நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து அரசியலிலே பயணிப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அவருக்கு பொது இடத்திலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலேயே அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன். தேமுதிகவின் நிறுவன தலைவர் நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மரண செய்தி கேட்டு என்னால் அன்றைக்கு வர முடியாத சூழலில் இருந்தேன். இன்றைக்கு தேமுதிகவின் பொருளாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும், பொதுச் செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும், சகோதரர் எல் கே சுதீஷ் அவர்களையும் மற்றும் அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து அவருடைய திருவுருவப் படத்துக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு புறப்படுகிறோம்.
சார், அவங்க பொது இடத்துல வந்து ஒரு சிலையும் மணிமண்டபமும் அமைக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க ஏதாவது உங்க சார்பா சொல்லுங்க.
ஆமா, தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு பொது இடத்திலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலேயே அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு மாநில அரசு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆமா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி உள்ஒதுக்கீடு செய்தால்தான் நியாயமாக இருக்கும். அதை அவசியம் தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும்.
ஸ்டெர்லைட் குற்றச்சாட்டுப்பட்ட, அதாவது ஐஜி வந்து டிஜிபியா ப்ரொமோஷன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சிபிஎம் வந்து அதை வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுடைய
உண்மையா அது அதில் சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிக்கும் பதவி உயர்வு கொடுத்திருப்பது ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடும். குருவியை சுடுவது போல பதினாறு பேரை அன்றைக்கு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அரசாங்கம் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டுமே தவிர பதவி உயர்வு அளித்திருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது.
அமமுக கூட்டணி பேச்சுவார்த்தை எப்போ சார் தொடங்கும்? எப்போ நீங்க அறிக்கை விடுவீங்க?
எப்படியும் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஈடுபட்டு வருகிறோம். எதுவும் ஒரு முழுமையான முழுமை அடைந்த பிறகு உங்களிடம் சொல்வதுதான் சரியா இருக்கும்.
தேசிய கட்சிகளோட தான் கூட்டணி சார், இல்லை மாநில அளவில்?
தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இருக்கலாம், தனித்தும் போட்டியிடலாம். அதெல்லாம் நாங்கள் முடிவு செய்து உங்களுக்கு சொல்றோம்.
ஓபிஎஸ் அவர்களும் நீங்களும் இணைந்து நாடாளுமன்றம் சந்திக்கிறீங்க சார்?
நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து அரசியலிலே பயணிப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். பொறுத்திருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும். சரி.